அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மலரம்மா. வருகிற மாதம் ஜூலை 5ஆம் தேதி 9 மணிக்கு தமிழ் குளோஸ்டர்சியார் சங்கத்தினால் நடத்தப்பட இருக்கும் விளையாட்டுப் போட்டி அனைவரையும் வருக வருகவென வரவேற்றுக் கொள்ளுகின்றோம். கீழ்வரும் முகவரிக்கு அனைவரும் வரும்படி மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
South West Tamil Sports Event 2025 தமிழர்களுக்கான கோடை கொண்டாட்டம். பிரித்தானியாவின் 7 தமிழ் பாடசாலைகள்: Gloucestershire Tamil Association, Swindon Tamil Association, Bristol Tamil Sangam, Bristol Muthamizh Kalviyagam, Cardiff Tamil Mandram, Tamil National Academy Wales, Tamil Arts and Culture Schools Wales. எண்ணிலடங்கா போட்டியாளர்கள், வெற்றி கிண்ணங்கள், விருது பதக்கங்கள், எழுச்சிமிக்க ஒரு சமூகத்தின் ஒருமித்த விளையாட்டு திடல் South West Tamil Sports Event 2025. சிறியவர்கள் பெரியவர்களுக்கான தடகள விளையாட்டுப் போட்டிகள், வகை வகையான மைதான நிகழ்வுகள், அணிநடை வரிசைகள், வாணிப திடல்கள் என முழு நாள் ஒன்றின் உற்சாக பொழுது. எதிர்வரும் ஜூலை 5 சனிக்கிழமை காலை 9 மணி முதல் Blackbridge Jubilee Athletics Tracks, Gloucester, GL2 5AB என்ற முகவரியில் உள்ள மைதானத்தில் பேரெழுச்சியாக நடைபெற உள்ளது. பிரித்தானிய பாராளுமன்ற உறுப்பினர் அலெக்ஸ் மேக்கன்டேய கௌரவ விருந்தினராகவும், போர்ட்ஸ்மீட் கவுன்சிலர் செபாஸ்டியன் ஃபீல்ட் பிரதம விருந்தினராகவும், முன்னாள் பிரித்தானிய பாராளுமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் கிரஹாம் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து கொள்ளும் இந்த கோடை விளையாட்டு விழாவிற்கு அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். தொடர்புகளுக்கு